வேல் முருகா வியாபாரம் என்னைக்கும் போற என்னைக்கு லாபகரமா பா. முருகா இந்த சில்ற ஆமா, மீனி சில்லறை வாங்காம போனாரு இவர் எந்த ஒரு ஆசைங்க சாதாரண மேஸ்திரிங்க மேஸ்திரியா ஆமா இருக்கிற ஒரு நூத்தி ஏக்கர் ஒப்படைச்சிட்டு எட்டி கூட பாக்குறது இல்ல இவன் இவன் நம்பிக்கையில பாதிய மேஞ்சிடறான் இன்னும் கொஞ்ச நாள் வரு பத்து ரூபா சிகரெட்டா சுத்தி ஒத்த ரூபாய் பத்த வச்சாலும் பத்த வைப்பான் எதுக்கு அதிர்ஷ்டம் வேணுங்க ஆமா ஆமா

என்னது என்னையா சிரிப்பு ஓனாய் இல்லம்மா நல்ல நாய் இந்த நாய் ஆட்டுக்கே பிடிக்கும் என்ன சொல்ற உனக்கு ஆதரவா இருக்கிற இந்த ஆட்டுக்கு உதவி செய்யலாம்னு இருக்க என்னதே இந்த ஊர்லயே உனக்கு நல்ல வேலை வாங்கி தரேன் உன்னுடைய வைத்திய செலவுக்கு ஆகும் இந்த ஆட்டு வைத்திய செலவுக்கு ஆகும் வைத்தியர் ஐயா நம்பலாமா இவன் வேலை பாக்குற எஸ்டேட்ல அறுபது எழுபது பொம்பளைங்க வேலை பாக்குறது என்னமோ உண்மை ஆனா இந்த சில்ற விஷயத்துல சரியா வந்து சேராதுங்கிறியா உன் விஷயத்துல அப்படி இல்லம்மா ஆனா நீ வேலைக்கு வந்தா போதும் அடேங்க அப்பா இவ்வளவு உபகாரம் கூட உனக்கு எப்படா வந்தது அப்பப்ப வரும் நீ என்ன சொல்ற என்ன அப்படி பாக்குற

உணர்ச்சி வசப்படாதீங்க அது புதுசு மிரண்டும் தக்குவமா எடுத்து சொல்லி நாளைக்கு அனுப்பி வைக்கிறேன் உண்மையாவா சத்தியமாங்க துண்டை போட்டு தாண்டணுமா சபாஷ் வேலு இந்த தடவை ரெட்டிப்பு சம்பளம் அவளுக்கு மட்டும் இல்லடா உனக்கு சேர்த்து தரேன் ஏங்க என்ன பாத்து சொல்லுங்க களத்து மேட்டில் ஒரு வீடு கட்டி தரேன்னு சொன்னீங்களே என்னங்க ஆச்சு பெண்களுக்கு ஏற்பாடு பண்ணுடா சரி அப்ப நான் அனுப்பிச்சிடுறேன் நான் வேலுங்க நீங்க போங்க இதான் இப்ப

உனக்கும் புரியும் போறியா மேல் வேலை போனா போச்சு ஏன் சிரிக்கிறான் இந்த கடிதம் அவகிட்ட இருக்கிற வரைக்கும் அவள வேலைக்கு வர வேண்டாம் சொல்லவும் முடியாது தினம் நான் விரும்பி அடையவும் இந்த மாதிரி சமயத்துல படகு படகு எதுவும் செய்யாதீங்க ஒரு நேரம் போல இருக்காது இந்த பாருங்க அந்த கடிதம் தானே அதை கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு

அதான் என்ன மயக்கி எப்படியாவது ஓரமா கூட்டிட்டு போயிரு நான் வந்த வேலையை முடிச்சிடறேன் வலது காலம் வச்சு போமா போமா போகுது போகுது அவனும் பாக்குறான் இவளும் பாக்குறான் முகத்தோட முகம் மதிக்குது இவனும் போறான் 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 அருமையான சான்ஸ் பாட கெடுபடி பேச்ச குற ஆடு காதல் பாட்டு பாடி முடியதுக்குள்ள நான் கடிதத்தை எடுத்து வரேன் நீ ஜாக்கிரா பாட்டுக்க 打针的东西

தான் பண்ணிடலாமா கொஞ்சம் பொருள் முக்கியமான நபர் எதிர்பார்த்து வந்துருக்கு வந்துட்ட ஆரம்பம் தாலி கட்ட சொல்லு நான் காத்துக்கிறது உங்களுக்காக இல்லை பின்ன சின்ன முதலாளிக்காக நீங்க உட்காருங்க உன் வீட்டு கல்யாணத்துக்கு சின்ன முதலாளி வண்டி கட்டிட்டு வராக்கும் நேரம் மாத்தியா தாலி கட்ட சொல்லு நான் பங்களா போகணும் வருவாரு நீங்க உட்காருங்க வாங்க உட்கார்ந்துருவான் போக சொல்லிட போறாரு ஆரம்பம் சின்ன முதலாளி வந்துட்டாரு முதலாய ஆச்சீர்வா வாங்கிக்க முதல்ல பெரிய விட்டு ஆச்சிர்வா முதலாளி இங்க வர்றத அந்த நாய்க்கு தெரிவிச்சிருந்தா வாசல்லையே காத்துட்டு விட்டுருப்புங்க அப்பா வரல அதனாலதான் நான் வந்தேன் அது மட்டும் இல்ல நம்ம பண்ணியர் தங்கி ரெண்டு நாள் கிராமத்தை சுத்தி பாத்துட்டு போகணும் அதுக்கான ஏற்பாடு கேவனி ஐயோ உங்களா ஒண்ணுங்களா அங்க தேங்காய் மாங்காய் வாழ்க்கா போட்டு இடத்த நெருப்பி வச்சிருக்கீங்க எனக்கு ஒரு ரூபா போதும் வேண்டாம்ங்க இன்னைக்கு ராத்திரி நம்ம ஊர் கெஸ்ட் ஹவுஸ்ல தங்கிக்குங்க நாளைக்கு பங்களாவில் தங்கிக்கலாம் ஓகே ஏற்பாடு பண்ணிட்டு வந்துட்டுங்களா வரேங்க என்னடா பங்களா காலியா தானங்க இருக்குது எதுக்காக போய் சொன்னீங்க அறிவு கட்ட மடையா

என்னங்க இந்த செங்கல் சூளை கரை கல்லு வெந்து போச்சு வேகமா வாங்கிக்கிறான்றா இப்ப நான் சொல்றதை மட்டும் செஞ்சு முடிச்சிட்டுன்னா ஒசே குளரே போட்டு குடுக்குறேன் எதுக்கு விலைக்கு விழுகுது இருக்கா குறை காது குடு காதை தனியா அடுக்க முடியாதுங்க உள்றதை கேட்டா இவ்வளவு தானே முடிச்சிடுறேன் செஞ்சு முடியும் போ சரி